So அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வெண்பூசணி. இப்ப இந்த வெண்பூசணி அப்படின்னு சொன்னா இதுல பெயர்கள்லயே நமக்கு தெரியும். வெண்பூசணி அப்படின்னு சொன்னா வெண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இப்ப வெறும் நிறமா மட்டுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வெண்மை நிறம் அப்படிங்கிறதோட தன்மையும் அல்லது வெண்மை அப்படிங்கிறது நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துறோம்னு சொல்லி சொல்ல முடியுமா? இதெல்லாம் வந்து நமக்கு டைரக்டா வந்து வெஜிடபிள் தெரப்பிங்கிறது ஒரு வெஜிடபிளா மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனா ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னாடி இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா ஒண்ணு நம்ம கனெக்ட் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னா பல்வேறு விஷயங்களை வெறும் இந்த 12 வெஜிடபிள் தெரப்பியோட ரொம்ப ஈஸியா வந்து நம்ம மேட்ச் பண்ணி தீர்வுகளை வந்து ரொம்ப ஈஸியா காண முடியும். எஸ், வெண்மை நிறம்.
வேஷ்டி.
Purify, sir. Peace.
S, சூரியனுங்கிறது மஞ்சள் நிறம் அப்படின்னு சொன்னா நிலவு அப்படிங்கிறதுனா வெண்மை நிறம் சொல்லுவாங்க இல்லையா, பால் வெண்மை, பால் வெள்ளை அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அப்போ சூரியன் சந்திரன் அப்படிங்கிற விஷயம் இங்க வந்து நமக்கு அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ரீதியா வந்து குரு பகவான் வந்து எல்லோ கலர் அப்படிங்கிறத தாண்டி பொதுவா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து என்ன அப்படின்னு சொன்னா சூரியன் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லோ கலர் அப்படிங்கிறது வந்து பொதுவா வந்து டிராப் பண்ணுவோம். நிலவு அப்படின்னு சொன்னா வந்து பௌர்ணமி மாதிரியான இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பொதுவா வந்து நம்ம ஒயிட் கலர் அப்படிங்கிறத ப்ரிஃபர் பண்ணுவோம் இல்லையா? ஒயிட்ல தானே வந்து நம்ம மூவிஸ்ல வந்து நிறைய இடங்களை வந்து பாக்குறோம். பிறை வடிவில் இருக்கக்கூடிய நிலவா இருந்தாலும் சரி அல்லது முழு நிலவா இருந்தாலும் சரி. S.
Yes, sir. Yes.
Okay. அப்போ வெண்மை அப்படிங்கிறது வந்து சந்திரன், அந்த எல்லோ கலர் அப்படிங்கிறது வந்து சூரியன் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த பெரும்பாலும் வந்து நமக்கு இந்த எலுமிச்சையும் வெண்பூசணி மட்டுமே பெருசா வந்து ஏன் மற்ற காய்கறில இருந்து டிஃப்ரெண்டா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிறதோட இந்த ரெண்டு தன்மைகளும் ஒன்னா இணைச்சு மாறி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை அப்படிங்கிறது நமக்கு வெறும் கலர் மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே இந்த ரெண்டு தன்மைகளும் சேர்ந்துரும். அதே இன்னும் வந்து மருத்துவ ரீதியா தெரிஞ்சவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து தெரியும். இன் யாங்குன்னு சொல்லுவாங்க, அல்லது குளிர்ச்சி வெப்பம்னு சொல்லுவாங்க, சந்திரகலை சூரியகலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அடுத்தடுத்து போனோம் அப்படின்னு சொன்னா ஒரே விஷயத்தை வந்து நம்ம மல்டிபிள் விஷயங்களோட 360 டிகிரில வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். சரி, இப்போ வந்து நம்ம வெள்ளை நிறம் அல்லது வெள்ளை அப்படிங்கிறது நம்ம எங்கெங்கெல்லாம் பெரும்பாலும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? அமைதி. ஓகே, அமைதின்னு ஒரு விஷயம் சொல்லிருக்கு. வெண்மை என்றாலே அமைதி அப்படிங்கிற மாதிரி. வேற வேற யாராவது? இப்ப நீங்க என்னென்னலாம் சொல்றீங்களோ அதுதான்.
தூய்மை.
எஸ்.
தூய்மை, பிரகாசம்,
ம்.
நம்பிக்கை, தெய்வம்.
தூய்மை, பிரகாசம். இதுல இந்த பிரகாசம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இருட்டா இருக்குது அப்படிங்கிற தன்மை எடுத்து பார்க்கும்போது இருட்டிலிருந்து வெளிச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மட்டும்தான் பிரகாசம் அப்படிங்கிறது. அந்த பிரகாசத்திலே வந்து அட்மோஸ்ட் லெவல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லோ கலர் அப்படிங்கிறது தான், எலுமிச்சை தான்.
ம்.
சரிங்களா? இப்ப இருட்டில் இருக்கக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஒயிட்டு.
ஓகே.
ஆனா டே டைம்ல இருக்கக்கூடிய வெளிச்சத்திலே பிரகாசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லோ கலர். இப்ப அந்த பிரகாசம் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு வகையா வந்து பிரிச்சுக்கணும். நார்மல் பிரகாசம் அப்படிங்கிறது ஒயிட்டு, அந்த ஒயிட்ல இருந்து அடுத்த அட்வான்ஸ் லெவல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லோ கலர். இப்போ நமக்கு இந்த பிரகாசம் அப்படிங்கிறது ஒயிட்டா இருந்தாலும் அதிலிருந்து விருத்தி தன்மை அப்படின்னு பார்க்கக்கூடியது எக்ஸ்பேண்டிங் நேச்சர் அப்படிங்கிறது எல்லோ கலர்ஸ். எஸ், வேற? தூய்மை, தெளிவு, அமைதி.
அழகு சார், அழகு சார்.
அழகு, நிலவு. வேற? Reduce heat. Okay, very good. சூப்பரா சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள் என்ன பண்ணுவாங்க, வெயில் காலம் அப்படின்னு சொன்னாலே கதர் ஆடைகளை வந்து பயன்படுத்துங்க, பருத்தி ஆடைகளை பயன்படுத்துங்களேன், வெண்மை நிற உள்ள ஆடைகளை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாலே அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒயிட் நேச்சர் அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. நிறைய வந்து நம்ம ஹைவேஸ்ல பார்த்தோம் அப்படின்னாலும் வெள்ளை அண்ட் கருப்பு நிறங்களை பயன்படுத்தி பார்த்துருக்கலாம். இல்லை வந்து மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மருத்துவருடைய அடையாளம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன கலர்? மருத்துவர் என்பதற்கான அடையாளம்
ஒயிட்டுங்கய்யா.
Yes, white. இதே வந்து நமக்கு லாயர்ஸ் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒயிட் கொஞ்சம் மட்டும் வர்றதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட். அப்ப அந்த மருத்துவரைங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமோ அந்த உயிருக்கு, அந்த அளவுக்கு இந்த வெண்பூசணியுடைய தன்மை அப்படிங்கிறதும் முக்கியம். இப்ப நீங்க யாரெல்லாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லிடுறீங்களோ அத்தனை விதமான விஷயங்களும் மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ உள் அடக்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீர்வு அப்படிங்கிறது வெண் பூசணி. கிளியர்? பொதுவாகவே நம்ம சொல்லிட்டோம், இருக்கக்கூடிய காய்கறிகள்லயே நமக்கு எலுமிச்சையிலையும் வெண்பூசணி வந்து நீர்த்தன்மை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மேடம் போட்டிருந்தாங்க இல்லையா, ரெடியூஸ் ஹீட் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த ஹீட்டுங்கிறது வந்து வெறும் அந்த காய்கறியை ஹீட் ரெடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. அதனுடைய நீர் சக்தி தன்மை அப்படிங்கிறது தான் அந்த ரெடியூஸை வந்து நமக்கு ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ அதே மாதிரி வந்து இப்போ நமக்கு தூய்மை, அமைதி, வெளிச்சம், பிரகாசம் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனை. யாரெல்லாம் வந்து மைண்ட்ல ஏதாவது வந்து ஓடிட்டே இருக்கு சார், எதுவுமே வந்து ஒரு ஒரு கிளாரிட்டியே வந்து இல்லாம இருக்கு, தெளிவு இல்லாம இருக்காங்கன்னு சொல்றாங்களோ, தூக்கமின்மை சார்ந்த பல்வேறு பிரச்சனை சொல்றாங்களோ, அவங்க எல்லோருக்குமே ஒரு வரப்பிரசாதமாக இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது அமையும். அதே மாதிரி பெரும்பாலான நபர்கள் வந்து யாரெல்லாம் வந்து ரொம்ப கண் திருஷ்டி வந்து இருக்கு, ஏவல், பில்லி, சூன்யம் இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்றாங்களோ, அவர்கள் எல்லோருக்கும் கூட ஒரு அற்புதமான தீர்வாக இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது அமையும். கிளியர்?
Clear sir.
சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பொதுவாக வந்து நமக்கு சளின்னு சொல்றோம் இல்லையா, ஜலதோஷம் சளி அப்படின்னு சொல்றோம். அப்போ அது எந்த நேரத்துல வந்து பொதுவா வந்து நம்ம கன்சிடர் பண்றோம்? எந்த நேரம் பொதுவாக?
வெள்ளைங்க.
வெள்ளைதான் சார்.
வெள்ளை, ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் பச்சை, ஒரு சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து லைட் வந்து எல்லோ கலர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். ஆனா பொதுவா நம்ம சொல்றது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒயிட் நேச்சர் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஹீட் ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னு சொன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகும், வெள்ளைப்படுதல், லுக்கேரியான்னு சொல்லுவாங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறதும் ஆகும். இந்த மாதிரி வெள்ளை சார்ந்த விஷயங்கள்லாம் பொதுவாக நம்ம எங்கெங்கெல்லாம் கேள்விப்படுறோமோ அத்தனை விதமான விஷயங்களை வந்து தீர்வு கொடுக்கக்கூடியதற்கு இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது பயன்படும். ஸ்டார்டிங்கே வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா, வெண்பூசணி எடுக்கும்போது எனக்கு வீசிங் வருது சார் அப்படின்னு சொல்லி, இல்லையா madam? Yes,
Correct correct sir.
சரி. அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து வாதம், பித்தம், கபம் இதை பத்தி சரியா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். என்னன்னா இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது செரிமான மண்டலத்துக்கான ஒரு விஷயம். இது எப்படி வந்து நம்ம நாளமில்லா சுரப்பில வந்து எலுமிச்சை சொல்றோமோ அது போல நமக்கு இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது செரிமான மண்டலத்துக்கான தேவையாக வந்திருக்கும். அப்ப நமக்கு வெண்பூசணி அப்படிங்கிறது கழிவு நீக்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வேலை செய்யும். ஏன்னா கழிவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருட்டான தன்மையால வந்து நமக்கு வந்து தெளிவில்லாத தன்மை அப்படிங்கிறது. இப்போ கழிவுகள் வந்து நீங்கிடுச்சு, சுத்தமாயிடுச்சு அப்படின்னு சொன்னா வெண்மை நிறம் அல்லது வந்து ரொம்ப கிளியரா இருக்கு, கிறிஸ்டல் கிளியரான்னு சொல்றோம் இல்லையா? இப்போ கிளாரிட்டியா இருக்கு, தெளிவா இருக்கு, கிளியரா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு அந்த கழிவுகளுடைய வெளியேற்றக்கூடிய தன்மைகளை வந்து குறிப்பிடும். அதுக்குமே வந்து தாராளமா வந்து பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த செரிமானம் அப்படிங்கிறது, செரிமான மண்டலம் அப்படின்னு சொல்றோம் சார் அப்படின்னா, இந்த செரிமான மண்டலத்துல கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முழுமையா வந்து நமக்கு வாதம், பித்தம், கபம் வந்து பெய்டு கிளாஸ் படிச்சவங்களுக்கு வந்து தெரியும். நம்ம அந்த செரிமானத்துல கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதன்மையான செரிமானம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கபம் தன்மையில தான் வந்து நடக்கும். அது எப்படி வந்து கபம் தன்மை வந்து நடக்கும், அதுக்கு முன்னாடி வந்து என்ன சுவையெல்லாம் வந்து அங்க ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வாதம், பித்தம், கபம் தன்மையினுடைய அட்வான்ஸ் கிளாஸஸ்ல தெரிந்து கொள்ள முடியும். அப்ப நமக்கு பொதுவா வந்து சொல்லுவோம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல். இதுல அந்த நுரையீரல் அப்படிங்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் சுவாசம் அப்படிங்கிறது. இதை பத்தி நீங்க அட்வான்ஸா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா வாதம், பித்தம், கபத்தினுடைய பெய்டு கிளாஸஸ் வந்து ஃபியூச்சர்ல வரும். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா கிளாரிட்டியா வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அது எது, எதனால, எந்த இடத்துல ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம். அப்ப நம்ம காற்று, சளி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம லங்ஸ் தான் வந்து சொல்லுவோம். லங்ஸ்ல வந்து நமக்கு சளி கோத்து கொண்டது, சளி பிடிச்சிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஒயிட் நிறங்கள் அப்படிங்கிறது எல்லாமே. அப்ப நம்ம செரிமான மண்டலம் அப்படின்னு சொல்லி நம்ம முழுவதுமா சொல்லிட்டு அப்படின்னு சொன்னா கூட அந்த முதன்மையான செரிமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு வயிற்று பகுதி, இரைப்பை மற்றும் லங்ஸ் சார்ந்த விஷயங்களை தான் வந்து ஃபார்ம் ஆகும். சார் செரிமான மண்டலத்துல வந்து எங்களுக்கு வந்து லங்ஸுங்கிறது வராது சார், ஆனா நீங்க எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, இது அந்த வாதம், பித்தம், கபம் தன்மையை புரிஞ்சுக்கிட்டா அப்ப எப்படி வந்து நமக்கு அங்க லங்ஸ் வருது அப்படிங்கிறது புரியும்.
அப்ப நமக்கு முதல் அந்த செரிமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இரைப்பையில தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்ப அந்த இரைப்பையோட மிக நெருங்கிய தொடர்பு அப்படிங்கிறது லங்ஸோடவும் இருக்கும். அப்ப அந்த ஒட்டுமொத்தமா செரிமான மண்டலம் அப்படின்னு சொன்னாலும், அந்த செரிமான மண்டலத்தினுடைய முதல் தன்மையிலேயே பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக வேலை செய்யும். இப்ப நம்ம ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான், வெறும் நாட்டு மருத்துவம் அப்படிங்கிறது அந்த நாட்டு மருத்துவத்தை மட்டும் சார்ந்தது கிடையாது. அறுசுவை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் அதோட இன்க்ளூட் ஆயிருக்கும். அதற்கு அடுத்தது முத்தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய, குற்றங்கள் என்று சொல்லக்கூடிய, முக்குற்றம் என்று சொல்லக்கூடிய வாதம், பித்தம், கபத்தோட ஒரு நெருங்கிய தொடர்புல வந்து இருக்கும். அப்ப எப்படி வந்து நமக்கு அந்த செரிமான மண்டலம் ஒட்டுமொத்தமா சொல்றதை விட முதல் செரிமானம் என்று சொல்லக்கூடிய இரைப்பையா இருக்கலாம் அல்லது லங்ஸா இருக்கலாம். இதெல்லாம் எப்படி தொடர்புல இருக்குன்றது வாதம், பித்தம், கபம் கிளாஸ்ல தெரிஞ்சுக்க முடியும். பட் நம்ம இந்த நாட்டு காய்கறி மருத்துவ ரீதியா தெரிஞ்சு கொள்ளும் போது இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது இப்ப நீங்க என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்லியிருந்தீங்களோ அது சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்கள், அதோடு சேர்ந்து உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரியும், அதற்கடுத்து செரிமான மண்டலங்கள் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது அமையும். அப்போ ஒரு மேடம் வந்து சொன்னாங்க, இப்போ சார் இப்போ வந்து நான் வெண்பூசணி வந்து எடுத்தேன் சார், அப்போ வந்து எனக்கு வீசிங் இருக்குது, மூச்சு வாங்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ நீங்க அங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அது மேடம் சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் டீட்டெயிலிங்கா நான் சொல்றேன். அப்ப அவங்களுக்கு செரிமான பிரச்சனைங்கிறது கண்டிப்பா வந்து இருக்கும். அந்த செரிமான பிரச்சனையிலும் கூட கண்டிப்பாக அந்த முதல் செரிமானம் என்று சொல்லக்கூடிய இரைப்பை சார்ந்த பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக இருக்கும். எஸ் மேடம், சொல்ல முடியுங்களா? வெண்பூசணி எடுத்து வந்து எனக்கு வீசிங் மாதிரி மூச்சு வாங்குற மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? நீங்க சொல்ல முடியுமா?
ஆமா சார். ஆமா சார்.
அதாவது உங்களுக்கு
இருந்தாலும் நான் தொடர்ச்சியா கொஞ்சம் எடுத்துன்னு இருக்கிறேன் சார்.
ஆமா, அதாவது உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்கும். அந்த செரிமான பிரச்சனையிலையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் செரிமானம், அதாவது செரிமானம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 3 கட்டமா வந்து நடக்கும். முதல் செரிமானம், மத்திய செரிமானம், கடைசி செரிமானம். இதுல முதல் செரிமானத்துல யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கும்னா, இந்த இரைப்பை பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரைப்பையிலும் பிரச்சனை இருக்கும், லங்ஸ்லயும் பிரச்சனை இருக்கும். முதல் செரிமானத்துல பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு.
ஆமா சார்.
இதே வந்து மத்திய செரிமானத்துல பிரச்சனை இருந்தா எங்கெல்லாம் பிரச்சனை வரும், கடைசி செரிமானத்துல பிரச்சனை இருந்தா எங்கெங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே வாதம், பித்தம், கபம் சார்ந்த அட்வான்ஸ்டு கிளாஸஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த இரைப்பையில பிரச்சனை வந்து முதல் செரிமானத்துல பிரச்சனை இருக்கிறது தான் உங்களுக்கு லங்ஸ் ரிலேட்டடாகவும் பிரச்சனை வந்து காட்டும். அதனாலதான் வந்து நீங்க அந்த இரைப்பை செரிமான பிரச்சனை வந்து நம்ம சரி செய்யாம நம்ம வெறும் வந்து இப்ப நம்ம வெண்பூசணி எடுத்தா வந்து இந்த பிரச்சனைக்கு சரியாயிடுதுன்னு சொல்லி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து நமக்கு வந்து ரிவர்சிபிளா வந்து காட்டுது, அதுல வந்து பிரச்சனை வந்து காட்டுது. ஏன்னா இப்ப நம்ம வெண்பூசணி எடுக்கிறோமோ, எலுமிச்சை எடுக்கிறோமோ, அல்லது வந்து கொத்தவரங்காய் எடுக்கிறோமோ, கத்திரிக்காய் எடுக்கிறோமோ, எந்த ஒரு உணவு எடுக்கிறோமோ, நீராகாரம் எடுக்கிறோமோ, எது எடுத்தாலுமே நமக்கு வந்து அது இன்புட், ப்ராசஸ், அவுட்புட். செரிமானம் ஆகி அதுல இருந்து நமக்கு சக்திகள் கிடைச்சாதானே ஒரு பிரச்சனை வந்து சரி செய்யும். அப்ப அந்த செரிமானம் தான் வந்து நமக்கு இப்ப சக்திகளை கொடுப்பதற்கு முதல் ஆதாரம்.
அப்ப அந்த செரிமானங்கிறது சரியா நடைபெறலைன்னா, அதுலருந்து கிடைக்கிற சக்தி வந்து கிடைக்குமான்னா கிடைக்காது. அதுலயும் நமக்கு அந்த செரிமானத்துல கூட முதல், மத்திய, கடைசி அப்படிங்கிற மாரி, முதல் செரிமானத்துல பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னா, நீங்க வெறும் வெண்பூசணி மட்டும் எடுத்தா கிடையாது. வேற வேற காய்கறிகள் எடுத்தாலும் கூட பிரச்சனை காட்டுவதற்கு வாய்ப்பு வந்து இருக்கலாம். ஆனா ஏன் வெண்பூசணி எடுக்கும்போது மட்டும் எனக்கு உடனடியா காட்டுது, அதுல வந்து ரொம்ப இம்பாக்ட் அதிகமா காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வெண்பூசணியுடைய தன்மையே வந்து ஓன்லி பியூர்லி பார்த்தீங்கன்னா, செரிமான மண்டலத்தோட தொடர்புடையது தான். அதுலயே அந்த முதல் செரிமானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதனுடைய மண்டலத்தோட அது வந்து எக்ஸாக்ட்டா மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதுனால, ரொம்ப ஈஸியா நீங்க அந்த வெண்பூசணி மட்டும் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த பாதிப்புகள வந்து காட்டுது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். சரிங்களா?
சார், அத இப்ப எடுத்துனே தான் இருக்கணுமா? எடுக்காத விட்டுடலாமா சார்?
இல்ல மேடம். அது வந்து இப்போ நம்ம நீங்க வெண்பூசணி அப்படிங்கிற சொல்லியிருந்த விஷயத்த பொறுத்து மட்டும் நம்ம அனலைஸ் பண்ணும்போது, ஓன்லி வந்து உங்களுக்கு முதல் செரிமானத்துல மட்டும் பிரச்சனை இருக்கு.
ம்.
இரைப்பையில மட்டும் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆமா சார்.
ஆனா உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் இரைப்பையில ஏன் பிரச்சனை வந்துச்சு?
ஆமா சார்.
முதல் செரிமானத்துல ஏன் பிரச்சனை வந்துச்சு? அதற்கு உடல் ரீதியான காரணங்களா? மன ரீதியான காரணங்களான்னு தெரிஞ்சிருந்து, இப்போ உங்களுக்கு தெரியுது வந்து சிம்ப்டம்ஸ் தான். அப்ப எடுத்து சார் எனக்கு பிரச்சனை காட்டுது.
ஆமா சார்.
அப்ப நமக்கு முதல் செரிமானத்துல பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டோம். லங்ஸ்ல பிரச்சனை கண்டுபிடிக்கிறோம். இல்ல வந்து இரைப்பையில பிரச்சனை, ஸ்டொமக்ல பிரச்சனை கண்டுபிடிக்கிறோம். ஆனா அந்த பிரச்சனை எதனால வந்திருக்கு? அப்படிங்கிறத நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த சிம்ப்டம்ஸே தான் நமக்கு ரூட் காஸாவும் இருக்கா? அல்லது ரூட் காஸ் வேற ஏதோ இருக்கு. இது சிம்ப்டமா மட்டும் தான் வெளிப்படுதாங்கிறத நம்ம பொறுத்து தான், அதுக்கான தீர்வுகள் வந்து நம்ம சரியா வந்து காய்கறி மருத்துவ முறையா இருந்தாலும் சரி, அல்லது வேற ஒரு சில மருத்துவ முறைகளா இருந்தாலும் சரி, நம்ம சரியா வந்து ஃபாலோ பண்ண முடியும்.
ம். சரி.
இப்ப எல்லாருமே பொத்தாம் பொதுவா எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, சிம்ப்டம்ஸ் பேசிஸ் தான்.
சரிங்க சார்.
கோல்டு வந்து அந்த பிரச்சனை சார், கண் எரிச்சல் வந்து அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி. ரூட் காஸ் அப்படிங்க வேற விதமா இருக்கலாம். ஒண்ணு நம்ம சிம்ப்டம் எது தெரியுதோ அதே ரூட் காஸாவும் இருக்கலாம். அல்லது ரூட் காஸ் வேற ஒரு இடமாவும் இருக்கலாம். அப்ப எது எதுக்காக இருக்குங்கிறத நம்ம சரியா தெரிந்து, அதற்கான தீர்வுகள வந்து நம்ம நாட்டு காய்கறி மருத்துவ முறையில எடுத்தாலும் சரி, வேற மருத்துவ முறையில எடுத்தாலும் சரி, படிப்படியாக ரொம்ப ஈஸியாக சரி செய்து கொள்ளலாம். அது வந்து நீங்க அத நினைச்சு வந்து என்னென்னவோ இருக்குமோ செய்யுமோன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா?
Thank you sir.
Okay. Thank you madam. சரி.